ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அவனோட குழந்தை கிறிஷுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்குது. உடனே அவங்களோட அம்மா வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, ரோகிணி உடனே கிளம்பி வா, கிறிஷுக்கு ரொம்ப முடியல அப்படின்றாங்க. ரோகிணி போய் பார்க்குறாங்க. ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்கிறத பார்த்த உடனே ரோகிணிக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரோகிணி வந்துட்டு ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. என் கேபுக்கு கால் பண்ணலான்னு நினைக்கிறப்போ கேப் வந்து எங்கே கிடைக்கிறதே இல்லை. உடனே சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க ரோகிணி. உடனே சிந்தாமணி வந்து டாக்டரை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்த உடனேயே ரோகிணி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல ஆண்டி, ரொம்ப நன்றி, அவன் ரொம்ப ஃபீவரால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான் அப்படின்றாங்க. அதுக்கு போய் என்ன இருக்குது, மனோஜை எப்படியாச்சும் உன் கூட தனியாக வர வச்சுடு, அப்படி இல்லைன்னா அங்கேயே இருந்தால் கண்டிப்பாக அவன் உன்னை ஏற்றுக்க மாட்டான், நான் சொல்கிற மாதிரி செய், ஃபஸ்ட்டு அவனை கொஞ்சம் கொஞ்சமாக உன் ரூட்டுக்கு கொண்டு வா, அதுக்கப்புறம் தனி குடித்தனத்தில் வச்சுடு, அந்த வீட்டுக்கு அனுப்பாத அவனை அப்படின்றாங்க. சரிங்க ஆண்டி, நானும் அதுதான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். கோர்ட்டில் வச்சு எல்லாரையும் வச்சு செய்கிறல, அதே மாதிரி இப்போவும் அவனை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடு, அதுக்கப்புறம் பாரு எல்லாருமே ஷாக் ஆகி இருப்பாங்க, எல்லாரும் உனக்கு அடிமை மாதிரி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து ரோகிணி கிட்ட தேவையில்லாமல் பேசிட்டு போயிடுறாங்க. அதை கேட்ட உடனேயே ரோகிணி வந்துட்டு ஆன்ட்டி சொன்ன மாதிரி நம்ம ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.